தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, இறைவார்த்தைகள் 24. அரவுனாவிடம் தாவீது அரசர், நான் உன்னிடம் விலைக்குத்தான் வாங்குவேன். நான் இலவசமாக பெற்று என் கடவுளாம் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்த மாட்டேன் என்று கூறினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. தாயும் தந்தையுமாக இருந்து எம்மை அன்பு செய்து வழிநடத்தி வரும் எம் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். காற்றை உண்டாக்கினவரே உமக்கு நன்றி. கடலை உண்டாக்கினவரே உமக்கு நன்றி. நீர்நிலைகளை உண்டாக்கினவரே உமக்கு நன்றி. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி. ஆண்டவரே, தாவீது அரசர் ஒரு இடத்தை வாங்குகின்ற போது கூட அதற்கு விலை கொடுத்துதான் வாங்குகிறார் ஆண்டவரே. அதுபோல நாங்களும் எந்த ஒரு பொருளையும் இலவசமாக பெற்றுக்கொள்ளாமல் அதற்குரிய தொகையை கொடுத்து அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை புரிவீராக. அதற்கு தேவையான மன ஆற்றலை எங்களுக்கு தந்து உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையால் நீர் எங்களை நிரப்பி நாங்கள் அதன்படி செய்ய கிருபை புரிவீராக.